இன்சூரன்ஸ் வாங்கலாமா? லைஃப் இன்சூரன்ஸு, மெடிக்கல் இன்சூரன்ஸ் அது வாங்கலாம்.
இன்சூரன்ஸில் லைஃப் இன்சூரன்ஸ், மெடிக்கல் இன்சூரன்ஸு, வாகனங்கள் இருக்குல்ல, பைக் இன்சூரன்ஸ்லாம் இருக்குது, பல வகையில் இருக்குது. அதெல்லாம் கூடுமான்னு கேட்குறாங்க. அதாவது இதில் கூடும் என்ற பகுதியும் இருக்குது, கூடாது என்ற பகுதியும் இருக்குது. லைஃப் இன்சூரன்ஸ் என்ற பகுதி கூடாது என்ற ஒரு அம்சத்தில் வருகிறது. பைக் இன்சூரன்ஸ், மெடிக்கல் இன்சூரன்ஸ் போன்றதெல்லாம் கூடும் என்ற அடிப்படையில் மார்க்கத்தில் வருகிறது. மார்க்கத்தினுடைய ஆதாரங்கள் அடிப்படையில் இது கூடாது என்ற அடிப்படையில் வருகிறது, அது கூடும் என்ற அடிப்படையில் வருகிறது. நான் அதை என்னன்றதை தெளிவுபடுத்துகிறேன். வட்டி எது எந்த அடிப்படையெல்லாம் உள்ள வருகிறதோ அதெல்லாம் ஹராம் என்ற அடிப்படையில் வருகிறது. வட்டி இல்லாமல் வியாபாரம் என்ற அடிப்படையில் எது வருகிறதோ அதையெல்லாம் மார்க்கம் அனுமதிக்கப்பட்ட ஒரு பகுதியில் வருகிறது. அல்லாஹ் சொல்றான், அஹல்லல்லாஹுல் பைஅ வ ஹர்ரமர் ரிபா. அல்லாஹ் வட்டியை ஹராமாக்கி இருக்கிறான். அப்போ அல்லாஹ் வியாபாரத்தை ஹலால் ஆக்கி இருக்கிறான், வட்டியை ஹராமாக்கி இருக்கிறான். அப்போ இந்த இன்சூரன்ஸ் என்ற முறையில் வியாபார முறைன்னு ஒன்று உள்ள வருது, வட்டி என்ற முறையும் உள்ள வருது. வியாபார முறைன்னு இதை வரக்கூடியதை நம்ம அனுமதிக்கிறோம், வட்டி தான் வருது என்ற முறையில் அதை ஹராமாக நம்ம ஃபத்வா கொடுக்கக்கூடிய அடிப்படை தான் ரெண்டாக பிரித்து சொல்ல வேண்டிய அம்சங்கள் அதில் அடங்கியிருக்கு. எப்படி அப்படின்னா, லைஃப் இன்சூரன்ஸ்னால் என்ன? உதாரணமாக உங்களுக்கு ஒரு முப்பது வயசு இருக்கும். முப்பது வயசில் பல திட்டங்கள் இருக்குது, அதுக்கு பல ஆஃபர்கள் வச்சுருக்கிறான். அதில் முக்கியமாக பேசப்படுற ஒரு ஆஃபர் என்னென்னா, முப்பது வயசுலேருந்து நீங்கள் மாதம் மாதம் இவ்வளோ கட்டணும், மாதம் மாதம் அஞ்சாயிரம் ரூபாய் கட்டணும், இந்த மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபாய் கட்டணும். எப்போ வரைக்கும் கட்டணும்? நீங்கள் மௌத்தாகிற வரைக்கும் கட்டணும், அல்லது ஒரு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி எட்டு வயசு வரைக்கும் கட்டணும். கட்டுனா அல்லது ஒரு நாற்பது வயசு வரைக்கும் கட்டணும். இப்படி நீங்கள் கட்டிட்டே வந்தீர்கள் என்றால் இந்த வயசுக்கு பிறகு நாங்கள் உங்களுக்கு மாதம் மாதம் பிஞ்சின் தருவோம். புரியுதா இல்லையா? ஒரு இருபது ஆண்டு காலம், இருபத்தஞ்சு ஆண்டு காலம் மாதம் மாதம் அல்லது வருஷம் வருஷம் பிஞ்சின் அவங்க அவங்கக்கிட்ட ஒரு தொகையை கட்டிட்டு வந்தால் அவங்க ஒரு வயசு சொல்லுவாங்க, நாற்பதோ நாற்பத்தஞ்சு ஐம்பது அந்த மாதிரி வயசு ஒன்று சொல்லுவாங்க. அந்த வயசுலேருந்து உங்களுக்கு என்ன செய்வாங்க, மாதம் மாதம் இருபதாயிரம் ரூபா, மாதம் மாதம் பாஞ்சாயிரம் ரூபா, உங்கள் தொகைக்கு ஏற்ப அவங்க ஒரு அமௌண்ட்டு கொடுப்பாங்க மந்த்லி. இது ஒரு வகையில் லைஃப் இன்சூரன்ஸ் வருது. இன்னொரு லைஃப் இன்சூரன்ஸில் எப்படி வருதுன்னா, ஒரு தொகை அப்படி போய் கொடுத்துறது, அஞ்சு லட்ச ரூபாய் இப்போ போய் டெபாசிட் பண்ணிடுறது. பண்ணிட்டா ஐம்பது வயசு கழித்து அவன் என்ன செய்வான், அந்த தொகையை டபுளாக ஆக்கி கொடுப்பான். உதாரணமாக சொல்கிறேனே, கொஞ்சம் தொகை வேறுபடலாம், நான் உங்களுக்கு விளங்குறதுக்காக என்ன செய்கிறேன், உதாரணமாக சொல்கிறேன். இப்படி தொகையை மொத்தமாக கொடுக்குற ஒரு இன்சூரன்ஸ் இருக்குது. மாதம் மாதம் கட்டிட்டு வந்தால் அதை ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் கழித்து பிஞ்சினா கொடுக்கக்கூடிய லைஃப் இன்சூரன்ஸ் இருக்குது. இந்த லைஃப் இன்சூரன்ஸில் இந்த ரெண்டு முறையுமே கூடாது, வட்டி இது.
வட்டினா என்ன? ஒரு பணத்தை பொருளாதாரத்தை கொடுத்தா காலத்தின் அடிப்படையில் அதை திருப்பி கொடுப்பாங்க, கூடுதலாக திருப்பி கொடுப்பாங்க. காலத்தின் அடிப்படையில் அது மாறுபடும். ஃபைனான்ஸ்களில் நம்ம என்ன செய்கிறோம், ஒரு பேங்க்கில் கொண்டு போய் ஒரு ஒரு லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ணுறோம். எப்படின்னு சொல்கிறாங்கல்ல, ஃபிக்ஸட் டெபாசிட் சொல்கிறாங்கல்ல, அதில் ஒரு பத்து லட்ச ரூபாய் போய் போட்டோம்னா மாதம் மாதம் இவ்வளோ ரூபாய் வட்டின்னு அவன் கொடுக்குறான். பத்து லட்சத்துக்கு இவ்வளோ வட்டி, வருஷத்துக்கு இவ்வளோ வட்டின்னு என்ன செய்கிறான், அதை வகுத்து அவன் கொடுக்குறான். இப்போ பணம் அவன்கிட்ட கையிருப்பு இருக்கிறதுனால அவன் திருப்பி கொடுக்கறது தான் வட்டியாக நம்ம எல்லாம் புரிஞ்சு வச்சிருக்கோம். வட்டி இந்த வகையில் தான் வருது. அதே தான் லைஃப் இன்சூரன்ஸ்லேயும் கொடுக்குறான். பேங்க்கில் என்ன அவன் கொடுக்குறானோ அதே தான் இந்த லைஃப் இன்சூரன்ஸ் பேர்லையும் ஒரு தொகையை கொடுத்துட்டா இத்தனை வருஷம் கழிச்சு நான் கூடுதலாக்கி தர்றேன்றது இந்த வட்டி வகையில் உள்ளது தான். பிஞ்சின் வகையும் அதே தான். நீங்கள் ஒரு தொகையை மாதம் மாதம் கட்டிட்டு வந்தால் நான் உங்களுக்கு சேர்த்து இன்னொரு தொகையாக சேர்த்து கொடுப்பேன் என்பதும் வட்டி அம்சத்தில் தான் வருது. அதனால் எந்த விதமான உங்களுக்கு வியாபார முறை அதில் வரவே இல்லை. பணத்தை நீங்கள் கொடுக்குறீங்க, ஒரு காலம் அவன் வச்சுக்கிறான், ஒரு காலம் முடிஞ்சிட்ட பிறகு சேர்த்து கொடுக்குறான், இதானே நடக்குது. இந்த முறை வட்டியில் உள்ளது, இது கூடாது. இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸு, பைக் இன்சூரன்ஸ்லாம் இருக்குது பாருங்க, அது வியாபார முறையில் வருது. அது ஏன் கூடும் என்ற அடிப்படையை விளக்குறேன். ஒரு பைக் இன்சூரன்ஸ்னால் என்ன பண்ணுவோம்னா, ஒரு பைக்குக்காக ஒரு தொகையை நம்ம போய் கட்டுவோம். அஞ்சாயிரம் ரூபா மூணாயிரம் ரூபா அப்படின்னு தொகையை கட்டுவோம். ஆட்டோ கார் மாதிரி இருந்துச்சுன்னா பத்தாயிரம் ரூபாய் நெருக்கத்தில் வரும். அதை இயர்லி ஒரு முறை கட்டக்கூடிய நிலைமை இருக்குது. இப்படி அந்த தொகையை நம்ம வண்டிக்கு கட்டுறோம். அதே மாதிரி மெடிக்கல் இன்சூரன்ஸ், இது என்ன செய்வோம், மெடிக்கல் இன்சூரன்ஸில் அவன் வயசுக்கு தகுந்த மாதிரி ஒரு அமௌண்ட் வச்சுருப்போம். இருபத்தஞ்சி வயசு இருந்தால் இவ்வளோ அமௌண்ட்டு கட்டுங்க, நீங்கள் நாற்பது வயசு இருந்தால் இவ்வளோ அமௌண்ட்டு கட்டுங்கன்னு வயசுக்கு ஏற்ற மாதிரி அவங்க தொகுத்து வச்சுருக்காங்க. அந்த வயசில் நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா ஒரு தொகையை நீங்கள் கொடுத்தீர்கள் என்றால் மாதம் மாதம் நீங்கள் கொடுத்துட்டே வரணும். அல்லது வருஷத்துக்கு ஒரு முறை அவங்க தொகையை சொல்லுவாங்க, அதை கொடுத்துட்டு வரணும். இப்படி நீங்கள் கொடுத்துட்டே வரும் பொழுது உங்களுக்கு பைக் இன்சூரன்ஸாக இருந்தால் பைக் ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆகும் என்றால் ஒரு காசு அங்கேருந்து நீங்கள் வாங்க முடியும், ஒரு பணத்தை வாங்க, ஒரு தொகையை வாங்க முடியும் நீங்கள் காசு கட்டிட்டு வந்ததுனால. மெடிக்கல் இன்சூரன்ஸில் நீங்கள் கட்டிட்டு வந்தால் ஒரு வேளை உங்களுக்கு உடல் பாதிப்பு ஏற்படுமானால் அதனுடைய மருத்துவ செலவையெல்லாம் அவன் ஏற்றுக்கொள்வான். பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஆகக்கூடிய ஒரு அறுவை சிகிச்சை, ஆப்ரேஷன் போன்ற பெரிய பெரிய செலவு ஆகக்கூடியதெல்லாம் கூட இந்த இன்சூரன்ஸில் கிளைம் ஆகிடும். அந்த மாதிரி அளவுக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸும் சரி, இந்த பைக்கு இந்த வாகனங்கள் இன்சூரன்ஸும் சரி கிளைம் ஆகுது. இது எப்படி வியாபார முறையில் வருது அப்படின்னு கேட்டால், உதாரணமாக பைக் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறங்க, மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறங்க. நூறு பேர் சேர்ந்து நம்ம போய் காசு அதில் கட்டுறோம். நூறு பேர், நீங்கள் நான் அவர் அவர்னு சொல்லி ஒரு நூறு பேர் பைக் இன்சூரன்ஸுக்காக அஞ்சாயிரம் ரூபாய் போய் கட்டியிருக்கிறோம். நூறு பேர் அஞ்சாயிரம் ரூபாய்.
நூறு பேருடைய வண்டியும் ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு ஒரு பேச்சுக்கு. இப்போ நூறு பேருக்கும் காசு தருவானா இல்லையா? நூறு பேருக்குமே ஆகி ஆகிவிட்டது என்றால் நூறு பேருக்குமே அவன் காசு தருவானா இல்லையா? கண்டிப்பாக தருவான். நூறு பேருக்குமே ஆகலை, காசு தர காசு தருவானா? காசு தரமாட்டான். நூறில் தொண்ணூத்தஞ்சுக்கு ஆயிருக்கு, தொண்ணூத்தஞ்சு கொடுப்பானா? தொண்ணூத்தஞ்சு கொடுப்பான். நூறில் ஐம்பதாயிருக்கு ஐம்பது கொடுப்பானா? ஐம்பது கொடுப்பான். எவ்வளவு தொகை எத்தனை பேருக்கு வந்தாலும் பாதிப்பை அவன் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். எத்தனை பேருக்கு பாதிப்பு வரவில்லை என்று சொன்னாலும் நான் பொறுப்பேற்றுக்க முடியாதுன்னு சொல்கிறான். அப்போ லாபமும் அவனுக்கு அடங்கி இருக்கிறது, நஷ்டமும் அடங்கி இருக்கு. இதான் வியாபாரம். ஒரு வியாபாரத்தில் கொண்டு போய் நம்ம முதலீடு முதலீடு பண்ணுறோம் என்றால் கண்டிப்பாக அதில் வருமானம் வரும்ன்றது நூறு பர்சன்ட் கேரண்டியெல்லாம் கிடையாது. உண்மையா இல்லையா? ஒரு பொருளை, உணவுப் பொருளை போய் கொண்டு வைக்கிறது வைக்கிறதா இருந்தாலும் சரிதான், ஒரு இரும்பு மாதிரி பொருளை கொண்டு போய் வச்சாலும் சரிதான், நூறு சதவீதம் சம்பாரிச்சுட்டு தான் வருவோன்னு அதுக்கு கேரண்டியெல்லாம் கிடையாது. அதில் லாஸும் ஆக வாய்ப்பு இருக்குது. அதுதான் வியாபாரம். இப்போ வியாபாரத்தில் உள்ள அடிப்படை என்னென்னா லாஸும் ஆகும் லாபமும் வரும். இதுதான் வியாபாரம். வட்டியில் அப்படி கிடையாது, அது லாபம் மட்டும்தான் அதில் வரக்கூடியதாக இருக்கும். அப்போ இதில் மெடிக்கல் இன்சூரன்ஸும் சரி, பைக் இன்சூரன்ஸ் போன்றதும் சரி, அவனுக்கு நஷ்டம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது, அது ரொம்ப குறைவு. லாபம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. ஆகையினால இது இன்னும் சொல்லப்போனால் இது ஒரு சேவை மாதிரி கூட. ஏன் அப்படின்னா தொண்ணூத்தஞ்சு பேர்கிட்ட வாங்கின காசை வச்சு ஒருத்தருக்கு உதவி செய்யறதுக்கு உனக்கு பணமும் வந்துடுது. ஒருத்தருக்கு அடிப்பட்ட இடத்துல ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் உனக்கு பெரிய ஒரு தொகையாக நிற்கிறது என்றால் அந்த ரெண்டு லட்ச ரூபாய் பணத்தை இந்த இன்சூரன்ஸ் மூலமாக இவன் கட்டினது ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் கட்டியிருக்கிறான். கட்டினது எவ்வளோ? பதினஞ்சாயிரம் ரூபாய். வந்த தொகை எவ்வளோ? ரெண்டு லட்சம் ரூபாய். இப்போ ரெண்டு லட்ச ரூபாய் அவன் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் பிற மக்களும் உதவி செய்தால்தான் அது அவனுக்கு கொடுக்க முடியும் என்ற அடிப்படையை கவனிக்கும் பொழுது இதில் மார்க்கத்துடைய எந்த அம்சங்களும் இதில் மீறப்படாது இருக்கிறதுனால பைக் இன்சூரன்ஸ், மெடிக்கல் இன்சூரன்ஸ் போன்றதெல்லாம் ஒருத்தர் இன்னொருத்தருக்கு உதவி செய்யக்கூடிய அடிப்படையில் வருகிறது. லைஃப் இன்சூரன்ஸ் போன்றதெல்லாம் ஒரு வட்டி கடை நடத்தி பணத்தை வசூல் பண்ணக்கூடிய அடிப்படையில் அதில் வர்றதுனால லைஃப் இன்சூரன்ஸை அனுமதிக்க முடியாது. பைக் இன்சூரன்ஸு, இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் போன்றதெல்லாம் மார்க்கத்துடைய எந்த சட்டங்களையும் மீறப்படாத அம்சமாக அடங்கியிருக்கு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.